Hello friends, நான் வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த பிரேஸ்லெட் கடையில் போயிட்டு வந்து வாங்கி அமௌண்ட் எல்லாம் பே பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். பட் பில் சரியாக பார்க்க, கால்குலேஷனும் கடையில் நான் பண்ணல, சரியாக நோட்டீஸ் பண்ணல. பிரேஸ்லெட் வாங்க போகிறோமேன்ற ஒரு ஹாப்பினஸ்லேயே நாங்கள் ஜுவல்லரி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கப்புறம் தான் நான் பில்லை வச்சு ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி கடையில் போயிட்டு நீங்கள் நகை வாங்கும்போது கண்டிப்பாக கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ வேஸ்டேஜ், எவ்வளோ மேக்கிங் சார்ஜஸ் சொல்லி எல்லாமே கேட்டுட்டு நீங்கள் வாங்குங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஐயோ நம்ம இப்படி வாங்கிட்டோமேன்னு சொல்லி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நான் சொல்கிறேன், நான் என்னன்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து இருபது பத்து, அதாவது அக்டோபர் இருபதாம் தேதி நான் வந்து ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருந்தேன். ஸோ அன்னையோட ரேட் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. ஸோ நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா, நான் ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த பிரேஸ்லெட் வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் வாங்கியிருந்தோம். அது கையில் வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது. ஸோ அதே மாடலில் கொஞ்சம் பெருசாக பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக அது இல்லை. எங்களோட அமௌண்ட்டும் எங்களோட பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தனால பெரிய சைஸ்க்கு எங்களால் போக முடியல. ஸோ இதுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி கடைக்காரங்க சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து பேக் செயின் மாதிரி, அதாவது நெக்லஸ்லாம் ஒரு ரவுண்ட் ரவுண்டாக செயின் மாதிரி கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி செயின் வாங்கி நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு நாங்களும் கண்டிப்பாக அதை வாங்கி சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் வாங்கினோம். இப்போ நான் அந்த வீடியோ உங்களுக்கு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் நாங்கள் வாங்கின பிரேஸ்லெட்டு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. எங்களுக்கு டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். பட் இந்த இது வந்து பிரேஸ்லெட்டோட அளவு என்ன அப்படின்னா, இங்கே இருக்குது பாருங்கள், இந்த எட்ஜில் இருந்து இந்த கொக்கி வரைக்கும் தான் பிரேஸ்லெட்டோட அளவு. இந்த கொக்கியிலேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் தான் அளவு. ஸோ எங்களோட கைக்கு வந்து அது ரொம்ப சின்னதாக இருந்தனால ஒரு நாலு வளையம் மாதிரி, நாலு வளையம் கூட இல்லை, இந்த வளையம் ஆல்ரெடி இந்த ஹூக் மாட்டுறதுக்காக ஹூக் மாட்டுறதுக்காக இந்த வளையம் ஆல்ரெடி கொடுப்பாங்க கடையிலேயே. ஸோ இந்த மூணு வளையம் மட்டும் தான் நாங்கள் ஆட் ஆன் பண்ணோம். இதுதான் பெரிய தப்பு பண்ணோம். கடையில் வச்சு எங்களுக்கு தெரியல, வீட்டில் வந்து தான் நான் வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நீங்களும் நகை வாங்கும்போது நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் வந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிட்டு போங்க. இல்லைனா கடையில் போகும்போது அட்லீஸ்ட் கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு நகை வாங்குங்க. நம்மளாம் மிடில் கிளாஸ் மக்களாக இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி வந்து அதிக பணம் கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ ஒரு டென் தௌசண்ட் இதில் போயிடுச்சு, ஃபைவ் தௌசண்ட் போயிடுச்சுன்னு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். இந்த மூணு கிராம் இந்த மூணு வளையலுக்கு வளையத்துக்கு மட்டுமே நான் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணேன்னு சொல்லி பா காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள், இப்போ பிரேஸ்லெட்டோட வெயிட் நமக்கு எவ்வளோனா ஆறு புள்ளி ஜீரோ நாற்பது. சரியா? பிரேஸ்லெட்டோட கிராம் ரேட்டு வந்து ஆறு கிராமும் நாற்பது மில்லிக்கும் தான் நான் வாங்கினேன். ஸோ அதோட ரேட்டு வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஸோ அந்த மெட்டல் வெயிட் வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அந்த ஆறு கிராமுக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. டேக்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு, சாரி, இந்த பிரேஸ்லெட்டுக்கு மட்டும் பிரேஸ்லெட்டுக்கு மட்டும் எவ்வளோ வந்து வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். பதினாலு புள்ளி அறுநூற்றி எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு total gross weight, net weight எவ்வளோ வந்தது அப்படின்னா பிரேஸ்லெட் மட்டும் ஐம்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு வந்தது. ஸோ இந்த பிரேஸ்லெட் இன்னும் கொஞ்சம் லென்த்தாக நான் வாங்கியிருந்தா கூட சேம் இதே வேஸ்டேஜ் தான் பதினாலாயிரத்தி பதினாலு புள்ளி அறுநூற்றி எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. ஸோ நான் வந்து இந்த மூணு கிரா மூணு வளையம் வந்து ஆட் பண்ணேன் பார்த்தீங்களா, பிளெயின் நெக்லஸ். இந்த மூணு வளையத்தோட நெட் வெயிட் எவ்வளோ அப்படின்னா ஜீரோ புள்ளி எழுநூற்றி பத்து, அதாவது எழுநூற்றி பத்து மில்லி. இது வந்து நான் வந்து பிரேஸ்லெட்டு டைட்டாக இருக்கின்ற ஒரு காரணத்துக்காக விவரம் தெரியாமல் நான் வாங்கினேன். ஸோ அதோட ரேட்டு வந்து அஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு. ஓகே, நகையோட விலை ஓகே தான், அஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு போட்டிருக்காங்க. பட் இந்த வளையத்துக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருக்காங்கன்னு மட்டும் நீங்கள் பாருங்களேன், பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. அந்த பிரேஸ்லெட்டுக்கும் பிரேஸ்லெட் எவ்வளோ பெரிய பிரேஸ்லெட் பிரேஸ்லெட்டு அதோட வேஸ்டேஜ் வந்து பதினாலாயிரத்தி அறுநூற்றி பதினாலு புள்ளி அறுநூற்றி எழுபத்தி மூணு பர்சன்டேஜ். இந்த மூணே மூணு வளையத்துக்கும் பன்னெண்டு புள்ளி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. பட் எனிவேஸ் நம்ம வாங்கிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணோம். ஸோ இதோட கேல்குலேஷன் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிற பாருங்க. மொத்தம் வந்து எவ்வளோ வந்தது அப்படின்னா அந்த பிரேஸ்லெட்டும் வளையமும் சேர்ந்து டேக்ஸோட எவ்வளோ வந்ததுன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வந்தது. நாங்கள் வந்து நகை சீட்டு ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஸோ பதினோராயிரம் பே பண்ணோம், நாற்பத்தி மூணாயிரம் கேஷ் பண்ணோம். ஸோ ஐம்பத்தி நாலாயிரரூபா. ஆனால் நகையோட ரேட் வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. நாங்கள் பே பண்ணது நகை சீட்டோட சேர்த்து ஐம்பத்தி நாலாயிரம் பே பண்ணோம். ஸோ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா இதில் வந்து நமக்கு வந்து கம்மியாகுது. ஏன் அப்படின்னா நகை சீட்டு போட்டனால உங்களுக்கு அதில் வந்து அந்த மேக்கிங் சார்ஜஸ்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட கேல்குலேஷன் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நான் வந்து வாங்கினேன். ஒரு கிராமோட ரேட் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது. நான் வாங்கின அன்றைக்கி ஒரு கிராமோட ரேட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஸோ நான் பிரேஸ்லெட் வந்து எவ்வளோ வெயிட்டுக்கு வாங்கினேன் அப்படின்னா ஆறு புள்ளி ஜீரோ நாற்பது வெயிட்டு கிராமு. ஸோ இன்ட்டு ஒரு கிராமோட ரேட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது. எவ்வளோ வெயிட்டுனா ஆறு புள்ளி ஜீரோ நாற்பது இன்ட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது. எவ்வளோ அப்படின்னா நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரியா? இது வந்து நான் பிரேஸ்லெட் பிரேஸ்லெட் வாங்கினதோட ரேட்டு, அதாவது டேக்ஸ் இல்லாமல், டேக்ஸும் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் நான் ஃபஸ்ட் நான் இப்போ போட்டிருக்கேன் உங்களுக்கு. செயின், நம்ம பேக் செயின் வந்து நம்ம வந்து சப்போர்ட்டுக்காக செயின் வாங்கணும்ல. ஸோ அந்த செயினோட கிராம் வெயிட் வந்து ஜீரோ புள்ளி எழுநூற்றி பத்து இன்ட்டு ஒரு கிராமோட ரேட் எவ்வளவு? ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஸோ ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி எயிட்டி, இங்கே பாயிண்ட் டூ ஜீரோ. இப்போ இதோட டோட்டல் எவ்வளோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ இந்த ரெண்டோட ரேட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வரும். பிரேஸ்லெட்டோட ரேட்டும் பேக் செயினோட ரேட்டும் சேர்த்து நாற்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி நாற்பது வரும். இதில் ரெண்டு செப்பரேட்டாக எடுத்தனால வந்து செப்பரேட்டாக எடுத்தாலும் வந்து உங்களுக்கு நகையோட மதிப்பு என்னன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி நாற்பது. ஸோ இது வந்து நான் செப்பரேட்டாக எடுத்ததோட மேக்கிங் சார்ஜஸோட எவ்வளோ அமௌண்ட்டும் இல்லைனா வந்து இது ரெண்டு இது பேக் செயினை வந்து செப்பரேட் எடுக்காமல் பிரேஸ்லெட்டோடயே நான் இது எடுத்திருந்தேன் அப்படின்னா அதோட வேஸ்டேஜ் ப்ளஸ் நகையோட ஒரிஜினல் அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லி நான் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பிரேஸ்லெட்டும் பேக் செயினும் எல்லாம் சேர்த்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. அதாவது எவ்வளோ கிராம் வருது நமக்கு? இது வந்து ஒரு ஆறு புள்ளி ஜீரோ நாற்பது மில்லியும் ப்ளஸ் ஜீரோ புள்ளி எழுநூற்றி பத்து மில்லியும், அப்போனா வந்து ஆறு கிராமும் ஏழு எழுநூற்றம்பது மில்லியும் வரும். ஸோ ஆறு கிராம் எழுநூற்றம்பது மில்லியோட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. என்னைக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு கிராமோட ரேட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது. நகையோட விலை மட்டும் ஆறு புள்ளி எழுநூற்றம்பது மில்லிக்கு வந்து ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
இங்கே இருக்கு பாருங்க, ஐம்பத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ் டேக்ஸ் எவ்வளோ போட்டிங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ நகையோட விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. இதுதான் வந்து நான் வாங்கின பிரேஸ்லெட்டோட விலை. இதுக்கு நான் எவ்வளோ பே பண்ணேன் அப்படின்னா, ஆல்ரெடி நாங்கள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் சிட் போடணும். ஸோ மாதம் மாதம் தௌசண்ட் ருபீஸ் கட்டுற மாதிரி. ஸோ அதனால பதினோராயிரம் ரூபாய் லெஸ் பண்ணாங்க. பட் அது வந்து நகையாக தான் கன்வெர்ட் பண்ணி லெஸ் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னாங்க. பட் இதில் வந்து நாங்கள் லெவன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இங்க பாருங்க, சிட்டு வந்து சிட்டோட அமௌண்ட் வந்து லெவன் தௌசண்ட் சொல்லி போட்டிருந்தாங்க. அஹ் போட்டு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் நாங்கள் கேஷ் கொடுத்தோம். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து டோட்டலாக பே பண்ணது வந்து நாற்பத்தி மூணு ப்ளஸ் பதினோராயிரம், ஸோ ஐம்பத்தி நாலாயிரம் தான் பே பண்ணோம். நகையோட விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நைன் தேர்ட்டி நைன். ஸோ இந்த மாதிரி வந்து. ஸோ நமக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோனா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. இது வந்து எதுக்கான அந்த டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா, நம்ம வந்து சீட் போட்டிருந்தனால. ஸோ அந்த சீட் போட்டிருந்தனால பதினோரு மாதம் நம்ம ஆயிரம் ரூபாய் கட்டினால அன்னைக்குள்ள அந்த பதினோரு பதினோராயிரம் ரூபாய் பதினோராயிரம் ரூபாய்க்குள்ள ம், நகைக்கு வந்து அவங்க வந்து வேஸ்டேஜ் போடலை. ஸோ ஒரு கிராமோட ரேட் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது அப்படின்றனால பதினோராயிரம் ரூபாய் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒன்றே முக்கால் கிராம் அந்த மாதிரி வரும். ஸோ ஒன்றே முக்கால் கிராமுக்கு அவங்க வந்து வேஸ்டேஜ் போடல. நம்ம எடுத்தது வந்து ஆறு புள்ளி எழுநூத்தம்பது மில்லி. ஸோ ஒன்றே முக்கால் மைனஸ் பண்ணால் ஸோ அரௌண்ட் அஞ்சு கிராமுக்கு மட்டும்தான் அவங்க வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ஸோ சீட் போட்டனால நமக்கு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது லாபம். பட் இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிரேஸ்லெட் அந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் வந்து நீங்கள் சேம் பேக் செயின் எல்லாம் சேர்த்தே வாங்கிருங்க, தனியாக வாங்காதீங்க, அது உங்களுக்கு லாஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த கேல்குலேஷன் பிடிச்சிருந்தா, புரிஞ்சிருந்தா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ thank you for வாட்சிங்.